சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஓராண்டை நிறைவு செய்த இஸ்ரேல் ஹமாஸ் போர், லெபனான் மக்களுக்கு இஸ்ரேல் விடுத்துள்ள எச்சரிக்கை, பெய்ரூட்டில் இஸ்ரேல் தாக்குதல், ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தளபதி பலி, உக்ரைன் தாக்குதலுக்கு பயந்து புடின் ரகசியமாக செய்துள்ள விடயம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹிஸ்புல்லா அமைப்பின் நிலைகளை விரைவில் குறிவைத்து தாக்க இருப்பதால் லெபனானின் தெற்கு பெய்ரூட் பகுதி மக்கள் உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேலிய படைகள் மீண்டும் எச்சரிக்கை தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் போரானது தொடர்ந்து வரும் நிலையில் ஈரான் ஆதரவு பெற்ற லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த தொடங்கினர். அந்த வகையில் சமீபத்தில் இஸ்ரேலின் ராணுவ மூலோபாய இருப்புகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பினர் ராக்கெட் தாக்குதல் நடத்தியுள்ளனர். மத்திய கிழக்கு பகுதியில் இப்போது பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இதனால் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவில் மோதல் வெடிக்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலின் பல பகுதியில் அபாய சைரன்கள் ஒலிக்கப்பட்டது. இந்த நிலையில் ராணுவ நடவடிக்கையை முன்னிட்டு இஸ்ரேலிய ராணுவம் தெற்கு லெபனானில் உள்ள கடற்கரைகளை விட்டு பொதுமக்கள் விலகி இருக்குமாறு எச்சரித்துள்ளது. அத்துடன் தற்போது தெற்கு பெய்ரூட்டில் உள்ள பொதுமக்களும் தங்கள் குடியிருப்புகளை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு எச்சரித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் வரைபடத்தில் 2 கட்டடங்களை குறிவைத்துள்ள நிலையில் குடிமக்கள் அதிலிருந்து 500 மீட்டர் விலகி இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, ஈரானின் இஸ்பஹான் அருகே திடீரென குண்டுவெடிப்பு ஏற்பட்டதாக தகவல் வெளியானது. இது அங்கு பதற்றத்தை அதிகரித்த நிலையில் உடனடியாக ஈரான் தரப்பில் விளக்கம் தெரிவிக்கப்பட்டது. தங்கள் நாட்டில் எந்தவொரு தாக்குதலும் நடக்கவில்லை என்று ஈரானின் பாதுகாப்பு அதிகாரிகள் மறுத்துள்ளனர். மத்திய கிழக்கில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட பதற்றம் இன்னும் குறையவே இல்லை. சொல்லப்போனால் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது என சொல்லலாம். ஏற்கனவே ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி வருகிறது. ஈரான் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிறிய அளவில் தாக்குதல் நடத்தினாலும் பெரிய அளவில் இதில் உள்ளே வரவில்லை. ஈரானும் நேரடியாக இதில் உள்ளே வந்து இஸ்ரேல் மீது தாக்குதலை ஆரம்பித்தால் அது நிச்சயம் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும். இதை உணர்ந்தே உலக நாடுகளின் தலைவர்கள் இரு தரப்பிற்கும் இடையே சமரசம் செய்யும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். இதற்கிடையில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா இஸ்ரேல் ஹமாஸ் போர் குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில், ஒரு வருடத்திற்கு முன்பு ஹமாஸ் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பயங்கரமான தாக்குதலை நடத்தியது. பாதுகாப்பற்ற பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் உட்பட 1400 இஸ்ரேலிய குடிமக்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் நூற்றுக்கணக்கானவர்கள் கடத்தப்பட்டனர். இன்று அமைதிக்கான வாய்ப்புகள் முன்னெப்போதும் இருப்பதை விட வெகு தொலைவில் இருப்பதாக தெரிகிறது. ஆனால் பணைய கைதிகள் அனைவரும் திரும்புவார்கள். வன்முறைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், வெறுப்பை நிராகரிப்போம். எதிர்காலத்தில் இஸ்ரேலியர்களும் பலஸ்தீனியர்களும் எங்கும் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை அனுபவிப்பார்கள் என்று நாங்கள் தொடர்ந்து நம்புகிறோம் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பெய்ரூட்டில் இன்று நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி சுஹைல் ஹூசைனி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட சுஹைல் ஹூசைனி ஹிஸ்புல்லா அமைப்பின் தளபாடங்கள், வரவு செலவு திட்டம் மற்றும் நிர்வாகத்தை மேற்பார்வையிடும் பொறுப்பில் இருந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஈரானில் இருந்து நவீன ஆயுதங்களை கொண்டு வந்து அவற்றை வெவ்வேறு ஹிஸ்புல்லா பிரிவுகளுக்கு விநியோகிப்பதில் இவர் ஈடுபட்டதாகவும் அவர் ஹிஸ்புல்லா ராணுவ கவுன்சிலில் உறுப்பினராக இருந்ததாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. அடுத்து காசாவில் இஸ்ரேலின் ஷின்பெட் நிறுவனத்திற்காக பணிபுரியும் முகவர்களின் ரகசிய வலையமைப்பை வெற்றிகரமாக கண்டுபிடித்து அகற்றியுள்ளதாக ஹமாஸ் போராளி உயர்மட்ட ஆதாரம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் 7 ராணுவ நடவடிக்கையின் ஓராண்டு நிறைவை முன்னிட்டு காசாவின் உள் முன்னணியின் ஸ்திரத்தன்மையை மதிப்பிடுவதற்கும் குழப்பத்தை தூண்டுவதற்கும் இந்த வலையமைப்பு பணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல சந்தேகத்திற்கிடமான ஸ்பான்சர் செய்யப்பட்ட சமூக ஊடக பக்கங்களை கண்காணித்த சிறப்பு தொழில்நுட்ப குழுக்களின் உன்னிப்பான விசாரணையின் பின்னர் இந்த கண்டுபிடிப்பு வந்ததாக ஹமாஸ் வெளிப்படுத்தியுள்ளது. இந்த சமூக ஊடக பக்கங்கள் காசாவில் ஹமாஸ் போராளிகளுக்கு எதிரான பிரச்சாரத்தை பரப்புவதாகவும் அமைப்புகளுக்கு எதிரான போராட்டங்களுக்கு அழைப்பு விடுப்பதாகவும் காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர்க்குற்றங்களை மறைப்பதாகவும் கண்டறியப்பட்டது. இந்த தளங்களை நிர்வகிப்பதற்கு பொறுப்பான பல போலி கணக்குகளுக்கு பின்னால் உள்ள உண்மையான அடையாளங்களையும் திரைக்கு பின்னால் பணிபுரியும் பல செயற்பாட்டாளர்களை கண்டறிந்து ஆதாரத்தின்படி இந்த நபர்களை தடுத்து வைத்து விசாரணை செய்த பின்னர் அவர்கள் ஷின்பெட் மூலம் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டதாகவும் அமைதியின்மையை தூண்டுவதற்கும் பலஸ்தீனிய எதிர்ப்பை இழிவுபடுத்துவதற்கும் அவர்களுக்கு எதிராக பொதுமக்களின் உணர்வை தூண்டுவதற்கும் சமூக ஊடக தளங்களை உருவாக்கியதை ஒப்புக்கொண்டனர். கூடுதலாக ஷின்பெட்டிலிருந்து தங்கள் ஆன்லைன் வரம்பை விரிவுபடுத்தவும் பலஸ்தீனிய சமூகத்தின் பெரிய பிரிவுகளில் செல்வாக்கு செலுத்தவும் கணிசமான நிதி உதவியை பெறுவதை அவர்கள் விசாரணையின் மூலம் ஒப்புக்கொண்டுள்ளனர். ஷின்பெட் இந்த செயற்பாட்டாளர்களுக்கு மேற்கு கரையில் உள்ள முக்கிய எதிர்ப்பு நபர்களை பற்றிய உளவுத்துறையை வழங்கியதாகவும் அவர்களை பகிரங்கமாக இழிவுபடுத்துவதற்கும் அவர்களின் சமூக நிலையை சிதைப்பதற்கும் அறிவுறுத்தல்களுடன் வழங்கியதாக அந்த ஆதாரம் மேலும் குறிப்பிட்டது. இது இஸ்ரேலியர்களுக்கு எதிரான ஹமாஸின் எதிர்ப்பை பலவீனப்படுத்துவதற்கும் மேற்கு கரையில் அதன் செல்வாக்கை அகற்றுவதற்கும் ஒரு பரந்த இஸ்ரேலிய பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகும். இதன்படி காசாவின் பாதுகாப்பு சேவைகள் விழிப்புடன் இருப்பதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் காசா பகுதியில் தாக்குதல்கள் மூலம் செய்ய தவறியதை தற்போது ஷின்பெட் அல்லது அதன் செயற்பாட்டாளர்களால் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை தடுக்கும் வகையில் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் வலியுறுத்தியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி புடின் தனக்கு மிகவும் பிடித்த மாளிகைகளில் ஒன்றை ரகசியமாக இடித்துவிட்டது தெரிய வந்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கோடை காலங்களில் சோஜி எனுமிடத்தில் உள்ள மாளிகை ஒன்றில் தங்குவது வழக்கம். ஆனால் சமீப காலமாக அவர் அங்கு செல்வதை தவிர்த்துள்ளார். இந்நிலையில் அந்த மாளிகை இடித்து தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது தற்போது தெரிய வந்துள்ளது. வெளியிடப்பட்ட புகைப்படங்களில் மாளிகை இருந்த இடம் வெறும் மண்மேடாக காட்சியளிப்பதை காண முடிகிறது. அதாவது அந்த மாளிகை மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தி தன்னை கொன்றுவிடக்கூடும் என பயந்து புடின் ரகசியமாக அந்த மாளிகையை இடித்துவிட்டதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலுக்கு துருக்கி ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பலஸ்தீனத்தின் காசா பகுதியில் நடந்த இனப்படுகொலைக்கு இஸ்ரேல் பெரும் விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்று துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் எச்சரித்துள்ளார். காசா பகுதியில் பலஸ்தீன பொதுமக்களை குறிவைத்து இஸ்ரேல் போர்வரி தாக்குதலை தொடங்கி இன்றோடு ஓராண்டை எட்டியுள்ளது. ஒரு வருடமாக நடந்து வரும் மற்றும் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கும் இந்த படுகொலைக்கு இஸ்ரேல் விரைவில் அல்லது பின்னர் விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது என்று அவர் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அவர் இஸ்ரேலிய பிரதம மந்திரி நெதன்யாகுவை ஹிட்லருடன் ஒப்பிட்டு அவரை காசா கசாப்புக்காரன் என்று அழைத்துள்ளார். அக்டோபர் 7 தாக்குதலின் ஓராண்டு நிறைவை குறிக்கும் வகையில் நெதர்லாந்தின் தலைநகரமான அம்ஸ்டர்டாமில் நடந்த நிகழ்வுகளில் பதற்றங்கள் வெடித்த நிலையில் பலஸ்தீனிய சார்பு எதிர்ப்பாளர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஒரு வருடத்திற்கு முன்பு கொல்லப்பட்டவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்க அம்ஸ்டர்டாமில் மக்கள் கூடியிருந்த நிலையில் அங்கு பாதுகாப்புக்காக கலக தடுப்பு படையின் அதிகாரிகளும் நிறுத்தப்பட்டுள்ளனர். அதன்போது இஸ்ரேல் ஆதரவு குழுக்கள் உரைகள் மற்றும் இசை நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருந்த போது பலஸ்தீனிய சார்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்ப தொடங்கியுள்ளனர். இதனையடுத்து முகங்களை மூடிக்கொண்டும் கொடிகளை அசைத்தபடியும் இருந்த பல டசின் பலஸ்தீனிய சார்பு ஆர்ப்பாட்டக்காரர்களை கலகத்தடுப்பு படையினர் இஸ்ரேலிய கூட்டத்திலிருந்து பிரித்து வைப்பதற்காக சுற்றி வளைத்துள்ளனர். இந்த நிலையில் அவர்களை கலைந்து செல்லும்படி காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். ஆனால் பின்னர் அவர்கள் பொதுக்கூட்டங்களில் சட்டத்தை மீறியதற்காக குறித்த குழுவினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.